பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு ஒரு கிராமத்துக்கு நான் எப்பவுமே சாப்பாடு கொடுத்துட்டு இருப்பேன். ஸோ இந்த பாட்டியம்மா பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ ஒரு பாட்டு பாடுறாங்க, ஆனால் நல்லா இருக்கு, எனக்குன்னு பாடின மாதிரி இருக்கு நண்பர்களே. பாடுங்க பாட்டியம்மா, ஒரு பாட்டு பண்ணீங்களே.
ஓ அம்மா இல்ல அப்பா இல்ல, சும்மா வல்ல சோத்துக்கு இல்ல, ஆண்டவனே பிள்ளைகளே ஐயப்ப ஒரு புள்ள. கைத்துக்காக மனிதன் எல்லாம் கைத்துல ஆடுறான் பாரு, ஆடி முடிஞ்சி இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறு. அம்மாவை கேளு அப்பாவை கேளு, அழுக்கு ஒரு காட்சி கொடுப்பாங்க. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பே நானும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும்.
சூப்பர்மா. உன் பேர் என்னம்மா?
காளியம்மா.
காளியம்மா. நல்லா காளியாட்டம் பாடிட்டியே, நல்லா இருப்பவா.